குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குரு பெயர்ச்சி தாங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து காலச்சக்கரத்தின் இரண்டாவது இடத்திலிருந்து மூன்றாவது இடமான மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். இந்த குரு பெயர்ச்சியால உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், ஸ்தான பலம் எப்படி இருக்கு, பார்வை பலன் எப்படி இருக்கு, அது மட்டும் இல்லாம நட்சத்திர பலன்களுக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் இருக்குது, இந்த வருடம் இது சார்ந்து என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி பொருளாதாரம், உயர்வு, பதவி சார்ந்த விஷயங்கள், உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையும் நீங்க தெரிந்து கொள்ள முடியும். அந்த வகையில இப்ப குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல மே மாதம் பதினாலாம் தேதி புதன்கிழமை பெயர்ச்சி ஆகிறார். குரு அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தனக்காரகர், மிகச்சிறந்த வழிகாட்டி, ஆசிரியர், அது மட்டும் இல்லாம நல்ல ஒழுக்கம், பண்பு, கருணை, இப்படிப்பட்ட சிறப்பு குணங்களை உடையவராக அவர் இருக்கிறார். குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா சகல தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். ஒரு திருமணத்துல அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா குருபலம் இருந்தால் தான் திருமணம், சுபகாரியங்கள் அனைத்திற்குமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே பார்த்து செய்யறது வழக்கம். அது மட்டும் இல்லாம இந்த குரு அப்படிங்கிறவர் நீதி, நிதித்துறை, நிர்வாகத்துறை சார்ந்த அனைத்து விஷயத்திலையும் அங்கம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். உடல் ஆரோக்கியத்துல வயிறு சார்ந்த பகுதிகளையும் கொழுப்பு சார்ந்த பகுதிகளையும், அது மட்டும் இல்லாம கணையம் போன்ற இடங்கள் உறுப்புகளுக்கு காரணமா இருக்கிறார். அடுத்து வேற என்ன விஷயங்களுக்கு இவர் வர்றார் அப்படின்னா பதவி சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஆசிரியர் பணி, அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் சார்ந்த பணி, கோவில்கள் சார்ந்த பணி, இதுகெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் வகிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு அப்படிங்கிறவர் குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்வைக்கு அவ்வளோ பெரிய சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது. இப்போ உங்களுடைய ராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஸ்தான பலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அஸ்வினி நட்சத்திரம் தைரியம், தன்னம்பிக்கை, எதிலும் பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொண்ட காரியத்தில் செயல் வேகம், அதாவது பின்வாங்காம முன்முயற்சியா எடுத்து அதை வெற்றி பெறணும், அதுல தோல்வியோ வெற்றியோ கடைசி வரை எல்லை வரை போயிட்டு என்னன்னு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்துக்கே உண்டான ஒரு அமைப்பு. இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஸ்ட்ராங், ஒரு மனம் மனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். எவ எதையும் ஒரு கை பார்த்துக்கலாம், என்ன வேணாலும் நடக்கட்டும், நம்ம பார்க்காத விஷயமா அப்படிங்கிற மாதிரி தைரியம், தன்னம்பிக்கையை இயல்பாகவே, அதாவது செல்ஃப் மோட்டிவேட்டட் பர்சன் அப்படின்னு இவங்களை நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட இவங்களுக்கு இந்த குரு பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குரு அப்படிங்கிறவர் இந்த காலகட்டத்தில் இவங்க எதை செய்ய போறாங்க அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னா, குழந்தைகளுக்கான தேவைகளை நிறைவேற்றுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்க. அப்ப குழந்தைகளோட படிப்பு, கல்வி, திருமணம் சார்ந்த விஷயங்கள், வேலைக்கு அனுப்புதல், வெளிநாட்டில் படிக்க வைக்கிறது, வெளியூர்ல படிக்க வைக்கிறது, அவங்களோட ஆசைகளை நிறைவேற்றுறது அப்படிங்கிற இப்படிப்பட்ட விஷயங்களை அதிகமாக செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அடுத்து குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடிய அமைப்பு. அதே போல பூர்வீகத்துல போயிட்டு பூர்வீகம் சார்ந்த மக்களோடு பழகக்கூடிய ஒரு தன்மை, கோவிலுக்காக அதாவது தான தர்மங்களை கொஞ்சம் செய்யணும் அப்படிங்கிறது மாதிரி இயல்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த காலகட்டத்தில் குரு பகவான் கொடுக்கிறார். அது இல்லாம ஆசைகள், அதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை குரு பகவான் இந்த காலகட்டத்தில் வழங்குறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அப்ப அதிர்ஷ்டம் அப்படின்னா என்னன்னா, இவ்வளவு நாள் நம்ம பட்ட கஷ்டத்திற்கு ஒரு தீர்வாக, அதாவது நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது, எதிர்பார்ப்பையும் தாண்டி நமக்கு லாபகரமாக ஒரு விஷயம் நடக்கிறது. அப்படிப்பட்ட விஷயங்கள் எது சார்ந்தெல்லாம் நடக்க போகுது அப்படின்னா, உங்களது மனதை ஒத்த வகையில நடக்க போகுது. மனதை ஒத்துனா நீங்க உங்க மனசுல என்ன நினைச்சிருக்கீங்க, உங்களை பற்றி, உங்களுடைய வேலையை பற்றி, தொழிலை பற்றி என்ன நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு இதுவரையும் அதற்கான முயற்சிகள் எடுத்தீங்களோ அவை எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் விருப்பத்துக்கு ஏற்றார் வேறு விருப்பத்தையும் தாண்டி நல்லதொரு மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய வகையில நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த குரு பெயர் இந்த குரு பெயர்ச்சியால் இந்த வருடம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாக இருக்குது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, மனம் சார்ந்த தடுமாற்றத்திற்கு இடம் கொடுக்கப்படாது. அப்பனா ஆன்மீக வழிபாடு அப்படிங்கிறது அவசியம். ஸ்ரீ பார்த்தீங்கன்னாக்க இந்த வருடத்துல திருச்செந்தூர் முருகன் வழிபாடு அப்படிங்கிறத கொஞ்சம் அதிகரித்து அதிகமாக மாதா மாதம் கொஞ்சம் வழிபாடு செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னா, இந்த குருமார்கள் இருக்கக்கூடிய இடங்கள், சித்தர்கள் வழிபாட்டு தலங்கள், இவைகள்லாம் நீங்க அடிக்கடி போயிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் கூடுதல் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம். மேசராசி, காலச்சக்கரத்தின் முதல் ராசியான மேசராசிக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாள் வரையும் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல இருந்த குரு மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்துல போய் அமர்றாரு. குரு பகவான் தைரியஸ்தானத்துல போய் அமர்றாரு மூன்றாம் இடத்துல. அப்ப தைரிய குருவாக செயல்பட போறார். அப்ப மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நல்ல பலன்களை கொடுப்பாரா அப்படின்னா கண்டிப்பாக மேச ராசிக்கு மிகவும் சிறப்பான பலன்களை இந்த வருடத்துல குரு பகவான் அப்படிங்கிறவர் கொடுக்க போறார். அது எப்படி கொடுக்க போறார் அப்படின்னா, எடுக்கிற முயற்சிகள், தடைப்பட்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்க போகுது. ஒண்ணு. அடுத்து பாருங்க, உங்களோட வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், கமிஷன் தொழில்களில் இருக்கவங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாம தொழில்நுட்பத்துறையில இருக்கிறவங்க அனைவருமே வளரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து மேசராசிக்கு பார்வை பலன் எப்படி இருக்கு அப்படின்னா, இப்ப குரு அப்படிங்கிறவரு தனக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் ஐந்தாம் பார்வைன்னு சொல்லக்கூடிய சிறப்பு பார்வையா பார்க்கிறார். இப்ப குரு பகவானை பொறுத்த வகையில ஐந்து ஒன்பது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு பார்வை. அடுத்து ஏழாம் இடம் அப்படிங்கிறது சமசப்தமான பார்வையாக இருக்குது. குரு பார்க்கிற இடங்கள் அனைத்துமே அந்த சிறப்பு பார்வையாக பார்க்கக்கூடிய இடம் அனைத்துமே மிகப்பெரிய அளவில் வர வளர்ச்சியை தரக்கூடிய வகையில இருக்கும். அந்த வகையில குரு அப்படிங்கிறவர் உங்க ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சார்ந்து கமிஷன் தொழில் சார்ந்து இயங்கக்கூடிய அனைத்துமே சிறப்பு பெறக்கூடிய காலகட்டம். விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அனைவருமே வெற்றி பெறக்கூடிய மாதமாக, ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயமாக, ஜெயிக்கக்கூடிய ஒரு வருடமாக, போட்டி பந்தயங்களில் ஜெயிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்குது. அடுத்து திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, திருமணம் அப்படிங்கிறது மேச ராசிக்கு இந்த வருஷத்துல திருமணம் செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. நீண்ட நாள் திருமணம் நடக்கலை அப்படின்னாலும் சரி, இல்லை திருமண ஏற்பாடுகள் செய்யறதுனாலும் சரி, இந்த வருடம் அப்படிங்கிறது மேச ராசிக்கு உறுதியாக திருமணம் நடக்கும். அதுலேயும் கொஞ்சம் வயது மூத்தவர்கள், நீண்ட நாள் திருமணமாகாம திருமணத்திற்காக முயற்சி செய்கிறவங்களாம் இந்த வருடத்தை பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த வருடத்தை ரொம்ப சிறப்பாகவே நீங்க பயன்படுத்திக்கணும்.
ஏன்னா இந்த வருடம் தான் உங்களுக்கு மிகவும் கிடைச்ச அற்புதமான பாக்கியமான ஒரு அமைப்பாக இருக்குது திருமண சம்பந்தத்துக்கு. அடுத்து குடும்ப உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். உறவினர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். ஆமாம், நல்ல விஷயங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயம், புரிதல் இல்லாமல் இருந்தவங்களாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், புரிதலுக்குள்ள வரக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ மேசராசியை பொறுத்த வகையில் இந்த குருவோட சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அடுத்து குருவோட அடுத்ததொரு பார்வை இருக்குது. ஏழாவது பார்வை சமசப்தமான பார்வை. அந்த பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வருது. குரு தன்னோட இடத்தையே பார்க்கிறார். அவரே உங்களுக்கு என்னவாகவும் இருக்கிறார், பாக்யாதிபதியாகவும் இருக்கிறார். அப்ப பாக்யாதிபதி தனது வீட்டையே பார்க்கையில உங்களோட பூர்வீக விஷயங்கள் அனைத்துமே நிறைவேறும், எண்ணங்கள் ஆசைகள் நிறைவேறும். அடுத்து திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு அமையும். ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல அதிக நாட்டம் ஏற்படும் வயதானவர்களுக்கு. பதவி சார்ந்த விஷயங்கள் இலகுவாக கிடைக்கும். அடுத்து வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள், படிப்புக்காக வேலைக்காக செல்வது சுபத்துவமாக அமையும் இளைஞர்களுக்கும் மாணவர்களுக்கும். அடுத்து உடல் ஆரோக்கியம் சார்ந்து மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. அதில் எந்த கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. குலதெய்வ வழிபாடுகள், அதே நேரத்தில் இஷ்ட தெய்வ வழிபாடுகள், அது மீது நாட்டங்கள் அதிகரிக்கிறது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் வயது மூத்தவர்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்களாக இருக்குது. அடிக்கடி வெளியூர் பயணங்கள், தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அடுத்து பாருங்க, அவரோட சிறப்பு பார்வை அப்படிங்கிறது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்கிறார். அப்ப நீண்ட நாள் முயற்சி செஞ்ச விஷயம், நான் இப்படி எனக்கு என்னோட வாழ்க்கையில இதெல்லாம் கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், நல்லா இருந்திருப்பேன், இப்படி எப்படி இருக்கக்கூடிய ஒரு சில கனவுகள், எண்ணம், ஆசை, சொல், செயல், சில விஷயங்கள், இது சார்ந்த கனவுகள், என்னோட வாழ்க்கையில இப்படி இருக்கணும்னு ஒரு லட்சியம், ஒரு கனவு, ஒரு ஆசை, இப்படிப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே நிகழக்கூடிய நிறைவேறக்கூடிய நியாயமான உங்களுக்கான விஷயங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
ஏன்னா பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. அப்ப உங்களோட பரம்பரை சார்ந்த விஷயங்கள், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், முன்னோர் சம்பந்தப்பட்ட புண்ணிய விஷயங்கள், அவர்கள் செய்த உங்களுக்காக செய்து வைத்த புண்ணிய பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது அனு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அப்ப ஏழாம் இடம் அப்படிங்கிறது குடும்பம் சம்பந்தப்பட்ட, அதே நேரத்தில் வருமானம் சம்பந்தப்பட்ட, வெற்றிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்குது. திருமண பாக்கியங்கள், சுகங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை குறிக்குது. அடுத்து பாருங்க, ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உங்களோட பாக்கியம் தானாக உங்களுக்கு உழைப்பில்லாமல் கிடைக்கக்கூடிய, இயல்பாகவே உங்களுக்கு உங்களோட பிறப்புக்கு கிடைக்கக்கூடிய பாக்கிய அமைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து பதினோராம் இடம் எண்ணங்கள், ஆசைகள், இதெல்லாம் நிறைவேறக்கூடிய இடம். எதிர்பாராத விதமான பண வரவு, பொருள் வரவு, செல்வ சேமிப்பு, பதவி, பட்டங்கள், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. நீங்களே விரும்பலனாலும் உங்களுக்கு பதவி உயர்வு, அந்தஸ்து, கௌரவம், அது மட்டும் இல்லாமல் பலவிதமான லாபங்கள், எதை எடுத்தாலும் லாபகரமாக அமையக்கூடிய ஒரு வருடமாக இந்த வருடம் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கிறார். அவர் பார்க்கிற இடம் காலச்சக்கரத்தின் பதினோராம் இடமாகவும் கும்பராசியை பார்க்கறதுனால பதவிகள் சார்ந்து அரசியல், அதே போல அரசாங்கம் அல்லது வெளியிலே நிறுவனங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்திலையுமே இருக்கக்கூடிய பதவி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகப்படியான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் சில பேருக்கு நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய அமைப்பு, பொருள் பொருள் வரவு, பணவரவு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு அமைப்பாக இருக்குது. மூத்த சகோதர உறவுகள், உங்களுக்கு வயது மூத்தவர்கள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டம், ஒரு நல்வழி அப்படிங்கிறது இந்த வருடத்துல ரொம்ப சிறப்பாக கிடைச்சிருக்கு மேசராசிக்கு. குல தெய்வ வழிகாட்டுதல், இஷ்ட தெய்வ வழிகாட்டுதல் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வருஷத்துலேருந்து உங்களுக்கு இயங்க ஆரம்பிச்சிடும். அப்ப இஷ்ட தெய்வத்தை நீங்க கையில பிடிச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரையும் வேண்டுதல்கள், உங்களோட ஆசைகள், கனவுகள், கல்யாணம், திருமண சுபபோக நிகழ்ச்சிகள் அனைத்துமே மிகவும் சிறப்பாக நடக்கக்கூடிய நல்லதொரு வருடமாக இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தந்திருக்கு.